சரி, மற்ற கட்சிகள் சர்வே பார்த்தீங்கன்னா அந்த இது என்ன சொல்லுது, அதிமுகவுக்கு இருபத்தி மூணு சதவீதம் வாக்குகள் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதில் நம்ம நல்லா என்ன பார்க்கணும்னா, போன பஞ்சாயத்து தேர்தலில் அதிமுக ஓபிஎஸ் eps ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கும்போது இருபத்தொம்போது சதவீத ஓட்டு வாங்கினாங்க. இப்போ அந்த சதவீத ஓட்டு அதிமுகவுக்கு இருபத்தி மூணாக குறைஞ்சிருக்கு. அதுதான் செய்தி. இந்த இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சதவீதம் இந்த கே விஜயகாந்த் கட்சி ஒரு ஒரு சதவீதம். ஏன் ஒரு சதவீதம்ங்கிறதுனா, போன சட்டசபை தேர்தலில் தினகரனோட சேர்ந்தே அவங்கள தான் வாங்கினாங்க, ரெண்டு சதவீதமோ என்னமோ தான் வாங்கினாங்க. அதனால் அவங்க இதை போக கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு சதவீதம் வந்து தான் அதிமுகவின் ஓட்டு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவை விட்டு பிரிந்ததால் அவருக்கு வந்து ஆறு சதவீத ஓட்டு வந்து அதிமுக ஓட்டு பிரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது சர்வே. ஸோ அதிமுகலேருந்து ஆறு சதவீதம் ஓட்டு அதிமுக தொண்டர்களே ஓபிஎஸ் பக்கம் போகிறாங்க. அதனால தான் அதிமுகவுக்கு இருபத்தி ஒம்போதில் போன தடவை வாங்கினவங்க ரெண்டும் ஓபிஎஸ் eps ஒன்றா இருந்து வாங்கினவங்க இந்த தடவை அது இருபத்தி ரெண்டு சதவீதமாக ஆறு சதவீதத்தை இழக்கிறது அதிமுக அப்படிங்கிறது அதிமுக தலைவர்கள் புரிஞ்சுக்காங்க. ஆக போன பஞ்சாயத்து தேர்தலில் நீங்கள் தனியாக நின்று வாங்கின இதை விட ஆறு சதவீதம் உங்களுக்கு குறைஞ்சிருக்கு. அப்போது ஓபிஎஸ் வந்து பிரிஞ்சதுனால அதிமுகவின் வாக்குகள் ஆறு சதவீதம் பிரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் செய்தி. சரி, bjp க்கு வாங்க. கருத்து கணிப்பு என்ன சொல்லுது? bjp க்கு பத்தொம்போது சதவீதம்னு சொல்லுது. பத்தொம்போது சதவீதம்னா போன பஞ்சாயத்து தேர்தலில் bjp வாங்கின வாக்கு சதவீதம் ஏழு சதவீதம். இப்போ நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து மூன்று டு நாலு சதவீதம் ஓட்டும் இருக்குது. ஏழும் நாலும் பதினொன்று. ஆக நீங்கள் ஓபிஎஸ்ஸை சேர்த்ததுனால அதிமுகவின் வாக்குகள் ஒரு ஆறு சதவீதம் உங்களுக்கு வந்திருக்கு. ஆக மொத்தம் பதினாறு சதவீதம். bjp க்கு மிகப்பெரிய அளவில் ஓட்டு கூடும் அப்படின்னு நம்பிக்கையில் இருந்தீங்கல்ல, என் மண் என் மக்கள்னு சொல்லி யாத்திரையெல்லாம் வந்தால் இல்லை பாத யாத்திரை, அதுக்கு எந்த வித எஃபெக்டும் இதில் இல்லை. bjp க்கு ஆதரவாக ஒரு ரெண்டு சதவீத ஓட்டுக்கள் வேணால் கூடியிருக்கலாம். மற்றபடி bjp க்கு மிகப்பெரிய ஸ்விங் அப்படின்னு இவங்க எதிர்பார்த்த ஸ்விங்கு இல்லை. அதுதான் bjp க்கு இவங்களுக்கு சொல்கிறேன், அண்ணா annamalai க்கும் உன் தொண்டர்களுக்கும் மாயையில் இருக்கீங்க நீங்கள்லாம், மாயையில் இருக்கீங்க. அங்கே எப்படி கூடினா உங்களுக்கு தெரியாது, உங்கள் தலைவர்களுக்கும் தெரியாது. அதாவது ஒவ்வொரு அதாவது உங்கள் bjp யில் எப்படி தெரியுமா த இது பதவி ஓபிசி தலைவர், நான் தாக்குறேன் நினைக்காத, உண்மையை சொல்கிறேன், ஓபிசி தலைவர், கலை இலக்கியம் பண்பாடு தலைவர், சுற்றுப்புற சூழ்நிலை சூழல் தலைவர். இந்த மாதிரி ஒரு கேவலமான இப்போ இது வந்து எங்கேயும் இல்லை. அங்கே எப்படி இருந்தது? கருணாநிதி அண்ணாத்துக்கு பீரியட்லேருந்து எப்படி பிரிப்பான்? மாவட்ட செயலாளர் அதுதான் ஃபஸ்ட்டு. ஒரு மாவட்டத்துக்கு அவன் தான். மாவட்ட செயலாளருக்கு கீழே போனீங்கன்னா ஒன்றிய செயலாளர், மாவட்டத்துக்கு கீழே வந்து ஒரு பத்து ஒன்றிய செயலாளர், நான் பத்து ஒன்றிய செயலாளர் இருப்பான். ஒன்றிய செயலாளர் கீழே போனீங்கன்னா வட்ட செயலாளர், அவன் ஒரு இருபது பேர் இருப்பான். வட்ட செயலாளர், ஏன்னா வட்ட செயலாளருங்கிறது தாலுக்குக்கு, ஒன்றிய செயலாளருங்கிறது அந்த தாலுக்குக்கு மேலே இருக்கிற மாவட்டத்தை சப்டிவைட் பண்ணுவான், அப்படியே பிரிப்பான். வட்ட செயலாளருக்கு அப்புறம் யார் தெரியுமா? நகர செயலாளர். ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு செயலாளர், நகர செயலாளர், அதுக்கு கீழே கிராமங்களுக்கும் செயலாளர். இப்படி அவன் பிரிக்கிறது பார்த்தீங்கன்னா கிராமத்தில் ஆரம்பித்து பூத் வரை வந்துடும். ஆக ஒரு பூத்துக்கு பத்து பேர் இருபது பேர் போட்டுருவாங்க. ஒரு பூத்துக்கு ரெண்டு தெரு வரும், ரெண்டு ஊர் வரும், பத்து பேர் இருபது பேர், சிலதுலலாம் ஐம்பது பேர் வச்சுருக்கான் திமுக. அந்த பூத்துலேயும் பத்து பத்து வீடை ரெண்டு பூ பூத்து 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 ஏஜென்ட்டுங்களுக்கு பத்து பத்து வீடை பிரித்து கொடுத்துடலாம். இந்த பத்து பத்து வீட்டுக்கும் ரெண்டாயிரம் ரூபா கரெக்டாக போய் சேர்ந்துருச்சு. நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்துட்டு பத்தாயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா போய் சேர்ந்துருச்சு பத்து பத்து வீட்டுக்கும். எல்லாம் பணம் கொடுத்துட்டாங்க. மீதி ரெண்டாயிரம் ரூபா ஜெயிச்சு ஒன்றும் கொடுக்குறோன்னு இருக்காங்க. வெளியிலேயே சத்தம் போடல. இந்த எலெக்ஷனில் பெரிய அளவு கேன்வாஸும் பண்ணலை, மற்ற விஷயங்களுக்கு செலவும் அதிகம் பண்ணலை திமுக. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ரகசியமாக தங்களுடைய இவங்க மூலமாக, ஆஃபீஸ் பேரர் மூலமாக, நிர்வாகிகள் மூலமாக மாவட்ட செயலாளருக்கு பணம் அனுப்பி, இப்போ இரநூறு கோடி இந்த அவாலா பணம் வந்திருக்குன்னு சொன்னாங்கல்ல, ஆனால் அவாலா பணம் பிடிபடல. இரநூறு கோடி அவர் க இது பண்ண முயற்சிச்சாங்க, தடுத்துட்டோன்னாங்க. அது இல்லைன்னா ஒரு இது கொண்டு போய் எல்லாத்துக்கும் சேர்த்துட்டாங்க. இந்த பணத்தை வந்து முதலே திட்டம் போட்டு சேர்த்துட்டாங்க. ஆனால் bjp கொடுத்தது கூட சரியாக கொடுக்கல. ஒரு சில இடங்களில் ஐநூறுரூவா கொடுத்தாங்க, அதுவும் சரியாக கொடுக்க. காரணம் உங்களுக்கு ஆஃபீஸ் பேரர் இல்லை. admk ஒரு சில பகுதிகளில் போய் பழையபடி ஜெயலலிதா இருந்த அந்த அனுபவத்தை வச்சு ஒரு சில பகுதிகளில் போய் பணத்தை கொடுத்துருக்காங்க. ஆனால் திமுகவிடம் அவர்கள் நெருங்க முடியவில்லை. இதுதான் செய்தி. அதனால தான் ஓட்டுதில் என்ன வருதுன்னா, திமுக இவ்வளவு அநியாயம், அக்கிரமம், அயோக்கியத்தனம், சமூக விரோத செயல்கள் அவ்வளவும் பண்ணி எல்லா மக்களும் காரி மூஞ்சில் துப்புறாங்க stalin முகத்தில். எல்லாத்தையும் தொடச்சி போட்டார் அவர். பணத்தை கொடுத்தா ஓட்டு போட்டுருவான். அது ஜெயிச்சிருக்க இப்போ அதே திட்டின மக்களே பணத்தை வாங்கிட்டு அவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். ஒவ்வொரு கிராமத்து வர அப்படியே கரெக்டாக போய் ரீச் பண்ணிட்டாங்க. டிஆர் பாலு சொல்லுவார், நான் ஐம்பது நூறு கோ கோயிலை இடிச்சிருக்கேன், எனக்கு தெரியும் அவன் ஓட்டு போட மாட்டான்னு, ஆனால் அவன் ஓட்டை எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும்னார்ல. அதுதான் அந்த குறுக்கு வழியில் அவர்கள் எப்போதும் வாங்கி விடுவார்கள். ஜெயலலிதா இருக்கும் வரை இது சாத்தியப்படலை. எம்ஜிஆர் இருக்கும்போது அந்த திமுக இதே வேலையை தான், கள்ள ஓட்டு, இப்போ பணம், இப்போ கள்ள ஓட்டும் கொடுப்பான். திமுக இருக்கும் வரை தமிழ்நாட்டில் நேர்மை, நீதி, நியாயம் எல்லாம் கிடையாது. குறுக்கு வழியில் தான் வருவான். இறை சக்தி வந்து தான் இவர்களை வந்து மிகப்பெரிய தண்டனை கொடுக்கணும். அதுவரை நமக்கு வேறு வழி கிடையாது. எதிர் எது எதிர்கட்சிகள் ஒன்றுக்கு மேலே ஆயிக்கல. எம்ஜிஆர் இருக்கும்போது அவருக்கு அபரிதமான செல்வாக்கு இருந்தது. பணம் கொடுத்தாலும் எம்ஜிஆருக்கு தான் போடுவேன்னு சொன்னவன் அந்த காலத்தில் இருந்தான். இவங்க பணம் கொடுத்ததெல்லாம் இப்போ ஈடுபடலை. ஸோ கள்ள ஓட்டை போட்டு எம்ஜிஆர் வந்து ஓரளவு அவருடைய சீட்டு எண்ணிக்கையை குறைக்க வச்சாங்க. கள்ள ஓட்டை போடலைன்னா அவங்க ஒரு சீட்டு கூட ஜெயிச்சிருக்க மாட்டாங்க. கருணாநிதி இருக்கும்போது சீட்டு எண்ணிக்கையை குறைக்க வச்சான் கள்ள ஓட்டை. இப்போ பண அரசியல் வந்துட்டான், அவனை மிஞ்ச முடியாது. ஜெயலலிதா இருக்கிறவரை ரெண்டாயிரத்தி பதினாலில் இவங்களை எந்திரிக்கவே விடலை. க்ளீனாக வலை போட்டு எங்கெங்கே பணம் போகணுமோ அந்த மந்திரிகளை நியமித்து அங்கங்கே கரெக்டாக பணம் போகும். வீடு வீடுக்கு வந்து ஒவ்வொருத்தரையும் க அந்த அதிமுக தொண்டர்கள் கண்காணித்து அப்படி தான் ரெண்டாயிரத்தி பதினாலில் முப்பத்தொம்போது சீட்டுக்கு முப்பத்தேழு சீட்டு ஜெயித்தாங்க. அப்படி ஒரு சாதனையை உள்ள தலைவர்கள் எதிர்கட்சியில் இப்போ இல்லை. வாய் பேசுகிறாங்க, அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிறாங்க, நீ பெரிய ஆள் நான் பெரிய ஆள், திமுகவை விட்டுட்டாங்க. அப்படி அடித்து இன்று ஏமாந்து எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறார்கள். ஒரு சீட்டு கூட கிடையாது. கேவலமான விஷயம். அதனால் இனி எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கணும். ஓபிஎஸ் இருபத்தி நாலுக்கு அப்புறம் அதிமுக ஓபிஎஸ் கையில் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாஜக annamalai யும் சொன்னார், இன்றைக்கி தினகரன் சொல்லியிருக்கார், இருபத்தி நாலுக்கு அப்புறம் பாருங்கள் அதிமுக ஓபிஎஸ் கையில் வந்துடும். தினகரன் என் கையில் வந்துடும்னு சொல்லலை, தினகரன் எங்கள் சித்தி கையில் வந்துடும்னு சொல்லலை, ஓபிஎஸ் கைக்கு வந்துடுமா. ஆனால் ஏன்னா ஓபிஎஸ் இவங்க கையில் இருக்கார், அதனால ஓபிஎஸ் இவங்க அடிமை மாதிரி வச்சுக்கிட்டு பழையபடி அதிமுக வந்து உங்கள் கைக்கு வந்துடும்னு நினைக்கிறாங்க. அது சாத்தியம் இல்லை. அதிமுக தொண்டர்கள் வந்து பெரும்பாலானவர்கள் அந்த பக்கம்தான் இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் இனியும் திருந்த மாட்டார்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற எதிர்க்கட்சிகள். இனியும் bjp போன்றவர்கள் எங்களுக்கு செல்வாக்கு கொடி கட்டி பறக்கிறது, அதிமுகங்கிறவர் எனக்கு தேவையில்லை, நாங்களே ஜெயிப்போம்னு சொல்லிக்கிட்டே இருங்க, இன்னும் சொல்லிக்கிட்டே இருங்க. நீங்கள் எவ்வளவு உங்கள் ஓட்டு சதவீதம் ரெண்டு சதவீதம், ஏழுலேருந்து ஒம்பது வந்திருக்கு என்னுடைய கணக்கு சிஎன்என் படி. சிஎன்என் இதை நான் ஏன் பேசுகிறேன் கரெக்டுனா, நாங்கள் எடுத்த கணக்கும் இதுதான். வெளியில் சொன்னால் சவுண்டு கோ கோபம் வருவாங்க, சண்டைக்கு வருவாங்க. அதனால தான் சொன்ன annamalai யும் இவரும் பொன் ராதாகிருஷ்ணனுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குன்னு நாங்கள் சொன்னதே வந்து ரொம்ப கோச்சுக்கன்னு தான் சொன்னோம். கள நிலவரம் இதுதான். இதில் அவர் அவர் பாண்டே மட்டும் annamalai ஜெயிப்பார், annamalai ஜெயிப்பார். நீங்கள் ஒரு பத்திரிகையாளர், பாண்டேக்கு நான் சொல்கிறேன், உண்மையைத்தான் பேசணும். நமக்கு வேண்டிய கட்சி வேண்டாத கட்சின்னு பேசினா நாளைக்கு உங்கள் பேச்சை யாரும் நம்புவா? எதை வச்சுக்கிட்டு சொல்கிறீங்க கோயம்புத்தூரில் annamalai ஜெயிச்சிடலாம்? இங்கே கள நிலவரம் அதுதான் இருக்குது. ஒப்பீனியன் போல் நிறைய வந்துச்சு, எல்லாமே அவங்களுக்கு சாதகமாக இருக்குது. நாற்பது தொகுதி நாற்பது தொகுதிகள்லையும் அப்படி இல்லாதது சொல்லி எவ்வளோ நாளைக்கு ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் அதுக்கப்புறம் ரிசல்ட் வந்துட்டா உண்மை வெளியில் வந்துடும்ல. அதனால் திருந்துங்கள் எதிர்கட்சி, உங்களுக்கு இருக்கும் செல்வாக்கு இவ்வளோ தான். சும்மா வாயில் பேசிக்கிட்டு எங்களுக்கு அது இருக்குது இது இருக்குன்னு பேசி அவன் dmk கிட்ட போக முடியாது.